இரண்டு சக்கர வாகனமும் பின்தொடர வேண்டாம்.
ஓடி ஓடி.
தற்போது மூன்றாவதாக மருவத்தூர் எஸ் எஸ் வர்க்கர் ரத்தியாண்டி அண்ணாதுரை. நான்காவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக முதமாடு திருக்கடைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் கரம்பக்காடு நாகூர் வீர அம்பலம். இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் பைக் போங்க சார், கொஞ்சம் பைக்கை கொண்டு வாங்க சார், பைக்கை கொண்டு வாங்க, பைக்கு போங்கயா, மாடு பக்கத்துல போங்க. இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா எஸ் பி பட்டணம் எஸ் எம் எஸ் உமர்.
வேற ப்ரோ, லைவ் உங்களுக்கு தான் போகும். ரெண்டு லைவ் போடல, கொஞ்சம் நல்லா பார்த்துங்க.
ஆம்பார் கொன்னக்காடு நட்சத்திரம் தர்சன் பிகேடி டிராவல். நான்காவதாக திருச்சி மாவட்டம்
ஓட்டு ஓட்டு ஓட்டு. அந்த சைடு போ, அந்த சைடு, அந்த சைடு, அந்த சைடு போடா. ஓட்டு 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 பார்த்துங்க. ஓட்டு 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 ஓட்டு
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பிகேடி டிராவல் கழனி வாசல்.
ஓட்டு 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 ஓடி ஓடி அட்வான்ஸ் ஓடி.
இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்தத்திரம்பருவனை நிற்கிற நாட்டாணி சூர்யா பிரதர்.
மூன்றாவதாக கரியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா எஸ் பி பட்டணம் எஸ் எம் எஸ் உமர். தற்பொழுது மூன்றாவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம்.
ஓடி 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 ஓடி
டாடா ஏசி கிடக்கு கவனம். கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். பைக் ஓட்டு முன்னாடி ஏன் அப்படி பண்றீங்க? ஐந்தாவதாக மரக்கா வலசை. தற்பொழுது ஐந்தாவதாக Peravurani R T Vicky Balaji finance K M K Muthiah Konar Ponpethi Maruthupandiya Vellala Thevar K Ajitha. ஆறாவதாக Marungur N S M Akhtar Mottaiyandi Annadurai. ஏழாவதாக K Pudupatti K K P Sembulingam Madurai மாவட்டம் வெள்ளரிப்பட்டி எம் எஸ் பி அமர்சி. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Ponnakkadu Natchathira Darshan
ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy. இரண்டாவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம் கார்போட்டும் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா பாலா கவனம். மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கரப்பர்துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. அந்த பக்கம் லாரி கவனம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
நான்காவதாக கரியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா எஸ் பி பட்டணம் எஸ் எம் எஸ் உமர்.
ஓடி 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 ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி மகி. லேசா போட்டு பைக் நல்லா தள்ளி வாங்க. ஐந்தாவதாக Peravurani R T Vicky Balaji finance K M K Muthiah Konar Ponpethi Maruthupandiya Vellala Thevar K Ajitha.
போ போ சொல்கிறேன், வேணாம் வேணாம், அப்படியே போ சொல்கிறேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி வடக்காவலத்தை சேர்ந்த அருண் விக்ராந்த். ஆறாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் மொட்டையாண்டி அண்ணாதுரை. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவை குப்புசா கருத்த கண்ணன். ஏழாவதாக K Pudupatti K K P Sembulingam Madurai மாவட்டம் வெள்ளரிப்பட்டி எம் எஸ் பி கமசி.
ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார்.
ஓடி ஓடி
பொன்காடு அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலய வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு செல்வ விநாயகர் குரூப் நண்பர்களின் சார்பாக இணைந்து நடத்தப்படுகிற பதினாறாவது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எடுகை பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறார்.
ஓடி ஓடி ஓடிக்கடா.
அந்த பக்கம் வண்டி கிடக்கு கவனம்.
ஓட்டு ஓட்டு, நான் சொல்கிறேன் போடா.
சிறப்போடு இந்த பந்தய விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிற ஆர் டி விக்கி பாலாஜி பைனான்ஸ் அண்ணன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியினை தெரிவிக்கின்றோம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Ponnakkadu Natchathira Darshan V K T travel. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர்துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். மூன்றாவதாக திருக்கலைக்காடு S P R Periyasamy Ambalam, Karambakkadu Nagore Meera Ambalam. நான்காவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் Sathya, S P Pattanam S M S Umar. தற்பொழுது ஐந்தாவதாக Peravurani R T Vicky Balaji finance K M K Muthaiah Konar Ponpethi Maruthupandiya Vallala Thevar K Ajeetha. Car போட்டோம், பைக் வாங்க, பைக் வாங்க, மாட்டுக்கிட்ட ஒட்டாதிய, பைக் வாங்கன்னா வாங்க, ஏயா போட்டுக்கிட்டு அந்த ஆறு அடிக்கிறீங்க, போறதுன்னா முன்னாடியாவது போங்கயா.
ஓட்டு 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 ஓட்டு
போட்டு நீங்க அடிச்சுக்கிறீங்கன்னா அங்க என்ன கேட்க, யூடியூப்ல ஆறு லட்சம் தான் கேட்கும். ஆறு லட்சம் ஏழு லட்சம் முதல்ல போட்டு பேருக்கு தான் அந்த மாடு ஓட்டுறாங்க. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan Kalanivasal V K T travel ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கலைக்காடு ராஜமாணிக்கம் மாசாகாடு பாலா. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் Sathya S P Pattanam S M S Umar ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி கற்கமங்கல மகி.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஐந்தாவதாக Peravurani R T Vicky Balaji finance Ponpethi Maruthupandiya Vallala Thevar K Ajeetha K M K Muthaiah Konar ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலத்தை அருண் ருத்ரா. ஆறாவதாக மருதூர் என் எஸ் எம் அக்தர் கோட்டையாண்டி அண்ணாதுரை.
மெதுவாடா மெதுவாடா.
பன்னிரண்டு வண்டிகள் அஞ்சு மாடு தனியா. வளைவுல வேகத்தட கவனம்.
இதில் லைவ் மாட்டி விட்டுருக்கலாமா? அதில் மாட்டி விட்டுருக்கலாம்ல, தெரிஞ்சுதா? அதில் மாட்டி விட்டுருக்கலாம்.
கழனிவாசல் விகேடி டிராவல்ஸ் அவர்களுடைய மார்.
நீங்கள் லைவ் போல தெரிஞ்சா அதில் லைவ் போட்டுருக்கலாம்.
வேகத்தடைக்கு லாரி கிடக்கு கவனம், சாரதி லாரி கிடக்கு.
போட்டு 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 போட்டு.
இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கே நாட்டாணி சூர்யா பிரதர்.
மெதுவா மெதுவா.
மூன்றாவதாக புரியா தற்பொழுது மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் Sathya S P Pattanam S M H Umar.
பின்னாடி போய்க்கிறோமா? பைக்கில் என்ன சொல்லி பின்னாடி போய்க்கிறோமா?
நான்காவதாக மரக்கா வலசை K M K Muthaiah Konar Peravurani R T Vicky Balaji finance
இந்த கிச்சன் வேறு பயமாக இருக்குது. எப்போனா சொல்ல சொல்கிறேன். எலியில் வந்து முன்னாடி பண்ணி விட்டுருச்சு.
Pon Pethi Maruthupandiya Vallala Thevar K Ajeetha அவர்களுடைய மார்.
பின்னாடி இன்னும் போமா என்ன? பைக்கு போல வருது.
ஐந்தாவதாக பீர்க்கலைக்காடு
போய் போய் போல பைக் வருது.
இரண்டாவதாக சிவகங்கை செம்பொன்மாரி
ஓட்டு ஓட்டு. ஆமாம், அதில் லைவ் போட்டு விட்ருக்கலாம். தெரியாம போச்சு.
தேவர் மகன் சத்யா எஸ்
ஆ நானும் அதான் நினச்சேன், பார்க்கல. இல்லாட்டி அதில் மாட்டி ஸ்டாண்டு தான் இன்னொன்று கிடக்க போட்டு விட்டா அது போல ஓட்டிட்டு
Vicky Balaji finance K M K Muthaiah Konar Ponpethi Maruthupandiya Vallala Thevar K Ajitha. ஐந்தாவதாக திருக்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம், கரம்பக்காடு நாகூர் வீர அம்பலம். ஆறாவதாக மரப்பூர் என் எஸ் எம் அக்பர் மொட்டையாண்டி அண்ணாதுரை. பனிரெண்டு வண்டியில ஆறு மாடு தனியா. பொன்காடு செல்வ விநாயகர் குரூப் நண்பர்கள் பொன்காடு கிராமத்தார்களில் இணைந்து நடத்தப்படுகிற பதினாறாவது ஆண்டு பந்தய விழா சிறப்போடு ஏற்பாடு செய்திருக்கிற ஆர் டி விக்கி பாலாஜி பைனான் குடும்பத்தார் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K A Ambal Konnakkadu Nakshatra Darshan V K T travels அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர்தனை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. வரட்டும். மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் Sathya S P Pattanam S M S Umar அவர்களுடைய மாடு. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக Peravurani R C Vicky Balaji finance Ponpethi Maruthupandiya Vallala Thevar K Ajitha K M K Muthaiah Konar. பனிரெண்டு வண்டியில தற்பொழுது ஐந்து மாடுகள் தனியா. ஆறாவதாக மருங்கூர் என் எஸ் எம். மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி. வளைவு வேகத்தடம் கவனம். சாரதியில் அப்படியே இடது பக்கமே வந்துருங்க, வலது பக்கம் வழுக்கல் ரோடு, யாரும் மாடு மாறாதியா. கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டு பைக் வாங்கப்பா. ஆகா மாடு அதுக்குள்ள போயிருச்சா, அறுநூத்தி மாடு அதுல போயிருச்சு, அதை பிடிச்சி
பல உள்ள ஏன் போறாங்க இல்லையா?
பைக்கு வாங்க. வழுக்கல் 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 மாடு யாரும் மாறாதே, இடது பக்கமே வச்சிருக்கேன். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Nakshatra Darshan V K T travel. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் Sathya S P Pattanam S M S Umar. நான்காவதாக பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம்.
ஓடி ஓடி. பார்த்து பார்த்து சுற்றி. மெதுவா மெதுவா. அத்தா அத்தா வா, நான் நடுவில் சைடு வா. ஓட்டு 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 ஓட்டு. பார்த்து பார்த்து பார்த்து. ஓட்டு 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 ஓட்டு. அண்ணா முன்னாடி போயிருந்தேன், முன்னாடி போயிருந்தேன், மாடு வருது, முன்னாடி போனேன். நீ தான் அங்கிட்டு தான் போகிறேன். ஓட்டு ஓட்டு
மண்ணு மட்டும் வரையில போட்டு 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 போட்டுப்பா போட்டுப்பா சார் போட்டுப்பா சார் போட்டுப்பா. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Ponnakkadu Natchathira Darshan Kalanivasal V K T travel. எய்தாப்புல மாடு கவனம், எய்தாப்புல மாடு.
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பு லிங்கேஷ். மாட்டை வலது பக்கம் மாத்திக்கிட்டு சாரதிகள் வழுக்கும். கார் போட்டும் கார் போட்டும். மாட்டை வலது பக்கம் மாத்துங்க, சாரதிகளை வழுக்கும் வழுக்கும். மாத்துங்க எல்லாரும் மாட்டை வலது பக்கம். மூன்றாவதாக திருக்கடைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம், கரம்பக்காடு நாகூர் வீர அம்பலம். நான்காவதாக கல்விநகரி மணிநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா S Pattanam S M S Umar. மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி. அந்த காரை ஒட்டி போடுங்க, காரை நல்லா இறக்கி போடுங்க. முதமாடு K Pudupatti K Ambal Ponnakkadu Natchathira Darshan T K T travel.
ஓடி ஓடி
இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல ஜம்பொன்மாரி முத்துக்கருப்பருணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்.
ஓட்டு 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 ஓட்டு
கார் போடுப்பா, லேசா போட்டு.
ஓட்டு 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 ஓட்டு.
பைக் தள்ளி வாங்க, பைக்கு தள்ளி வாங்க, மாட்டாட்ட ஒட்டாங்க, பைக்கு தள்ளி வாங்க.
அண்ணே பின்னாடி போயிருந்தேன், கொஞ்சம் அட்வான்ஸாக போயிருந்தேன்.
மூன்றாவதாக திருக்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் கரம்பர்காடு நாகூர் வீரா அம்பலம் அவர்களுடைய மார். பன்னெண்டு வண்டியில மூணு மாடு முன்னாடி போட பைக்கு போங்க.
பின்னாடி போய்ட்டுருமா?
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Ponnakkadu Natchathira Darshan T K T travel அவர்களுடைய லாரி கவனம், லாரி மட்டும் கவனம், லாரி மட்டும் கவனம்.
அப்படி தான் டவுன்ல இருக்கு.
நீங்க உள்ள இறங்கிட்டு போ, ஓட்ட விட மாட்டேங்கிறீங்க.
மெதுவா போ, மெதுவா போ, நீ மெதுவா போ.
முன்னாடி தான் இடம் கிடக்குல்ல. போட்டுப்பா, கார் போட்டுப்பா. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Ponnakkadu Natchathira Darshan T K T travel.
பின்னாடி போயிட்டு ஓரம் கட்டி
இரண்டாவதாக சிவகங்கை.
யாரு பைக்கே இவர் போட்டு எல்லாம் போட்டு அவ்வளோ சொல்கிறேன். சரி இதுன்னு சொல்லிட்டு ரெக்கார்டு போகிறான் முடியல. ஏன் இப்படி இருக்காங்க? யாருமே என்னடா லைவ் ஃபுல்லாக போட்டு நம்ம பொறுமையாக ஒன்றா போய் பப்ளிஷ் பண்ணுவோம். ஒவ்வொரு ஆளுக்கு போட்டோம் ஒன்று
வாடகைக்கான
ஏற்றி பாட்டு. அடுத்த செட்டுக்கு நான் ஸ்டாண்டே லைவ் தானே அதில் கனெக்ட் பண்ணி விட்டுறேன். சும்மா தானே அதை ஓடிட்டாச்சு இருக்கு. நீ லைவ் போடாத தெரிஞ்சிருந்தா நான் கழிச்சு லைவ் போடல, நான் ரெக்கார்டு போயிட்டு இருக்கு, லைவ் போடல சொல்லி அதிலேயாச்சும் மாட்டி விட்டுருவேன். புரியல லைவ் அப்புறம் பேசுகிறேன், ஏதோ தப்பாக கேட்குது. பொறுமையாக போ, ஒயர் ஏறி தான் இருப்பது. பொறுமையாக போனுங்கிற ஒயர் வேறு ஏதாவது இருப்பது. அது ஒரு பயமாக சொல்லி இந்த கேள்வி. அந்த தான் பயப்படாமல் இருக்கலாம். நம்ம லைவும் போய் ரெக்கார்டு கூட சூப்பராக இருந்திருக்கு. போயிட்டு ரெக்கார்டு போயிட்டு ஆ அதாவது ஆன் அடிச்சுட்டு போயிரு. வழியோட சொல்லிட்டு ஓடிடு. ஏ நே நே வழி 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 வழி
இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கரப்படுகிற எங்கே நாட்டாணி சூர்யா பிரதர்.
போயிரு, முன்னாடி போயிரு.
மூன்றாவதாக கால்களுக்கு கவனம் திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் பரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம்.
ஏய் ஏய் ஓடு ஓடு ஏய் ஓடு.
வாங்கப்பா முன்னாடி வேகத்தடை இருக்கு சாரதியின் கவனம் வேகத்தடை வீடியோ பைக்கு கவனமா இருங்க.
திட்டம் தான் இருக்கும். ஓனர் எப்போதும் திட்டுவாங்கடா.
மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பொன்னக்காடு நட்சத்திரா தர்ச ஆட்சியருக்கும் திறந்து விட்டாலே பன்னெண்டு நாள் அவர் மூணு வச்சா வழியா வர்றாரு.
ஓட்டு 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 ஓட்டு
திங்கட்கிழமை தான் அவர். இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பொருதுணை இங்கே. மூன்றாவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் கரம்பக்காடு நாகூர் வீரா அம்பலம். மீண்டும் முதலாவதாக Konnakkadu Natchathira Darshan K Pudupatti K Ambal T K T travel.
ஓட்டு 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 ஓட்டு.
Sivaganga
அண்ணே அட்வான்ஸாக ஓட்டிக்கினேன். உள்ள போயிடுவாங்க.
ஓட்டவங்க பைக்கு ஓட்ட பழகுங்க.
உள்ள பேரே உள்ள வீட்டில் வராப்ல.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan T K T travel அவர்களுடைய சிவகங்கை சீமை மேலே செம்பொன் மாரியா கே புதுப்பட்டி கே அம்பாளா நாட்டாணி சூர்யாவா கே புதுப்பட்டி கே எஸ் பி கணபதியா?
ஓட்டு ஓட்டு ஓட்டு
நல்லா தள்ளி வாங்க. பையன் குறைய குறைய எங்க ஓட்டு ஓட்டுவாங்க, கவனமா இருங்க, விளையாட்டு கிடையாது. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan P K T travel. தற்போது தற்பொழுது நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர்துணை நெக்கி நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan P K T travel. மூன்றாவதாக திருக்கலைக்காடு. நல்ல கார் போட்டு பைக் வாங்க. அட பைக்கு வாங்கப்பா. எட யாயாந்த பாடம் இருக்கிற என்ன மூணு செட்டு பந்தயம் கத்தடியா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர்துணை இங்கே நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா மூன்றாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan V K T travel. மூணு மாடு தான் வருது, ஆறு பரிசு இருக்கு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
கார் போட்டும் கார் போட்டும் கார் போட்டும் கார் போட்டும் மாவட்ட தலைவர்கிட்ட போது மாடுகிட்ட தள்ளி வாங்க.
ஓட்டு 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 ஓட்டு.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர்தனை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
லைட்டாக பின்னாடி போய்ட்டுருவோம்.
இரண்டாவதாக திருக்கலை காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கலைக்காடு ராஜமாணிக்கம் மாசாகாடு பாலா.
எட்டி போய்க்க, கிட்டக்க போகாத. ஒரு ஓரத்தில் வச்சு எட்டி போய்க்காரு.
தற்பொழுது மூன்றாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan.
ஓடி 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 இப்படியே போய்க்க. ஆ எழுக வரப்போதா? என்ன தூரம் இருக்கு? போ.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர்கள் எங்கே நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Konnakkadu Natchathira Darshan V K T travel போட்டோம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
வாங்க ப்ரோ, இந்த வாரத்து போன வச்சுட்டு படுத்துற பாட ஏப்பா அப்படி நாலு வீடியோ இருக்குடாப்பா சாமியில வாங்கய்யா கார் போட்டுங்கயா. என்ன மும்மூணு லட்சம் ரூபாய் கேமரா வாங்கி கொடுத்து எடுக்க சொல்லியிருக்கிறேன். அப்புறம் நீங்க வேற பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு போனை வச்சுக்கிட்டு இந்த பாடு எடுத்துறீங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
ஏ வந்துருங்க, அவர் தான் போயிருந்தேன் காலையில அம்மாவாசை வேற வந்திருக்க.
கார் போட்டும் வேகத்தோட கவனம்.
ஓட்டு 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 ஓட்டு
மீண்டும் முதலாவதாக மேல செம்பொன்மாரி, இரண்டாவதாக பீர்க்கலைக்காடா. எங்க பாபு பீர்க்கலைக்காடா மேல செம்பொன்மாரியா? நாட்டாணி சூர்யாவா ராஜமாணிக்கமா? ரெண்டுமே சிவகங்கை சீமை, சிவகங்கை மாவட்டம். வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட நாட்டாணி சூர்யாவா ராஜமாணிக்கமா? பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம் அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு.
ஓட்டு ஓட்டு வேகத்தோட
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மூன்றாவதாக K Pudupatti K Ambal, Konnakkadu Nakshatra Darshan V K T travel. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் ராஜமாணிக்கம், மாசாகாடு பாலா போட்டும். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. வணக்கம். கார் லேசா போடுங்க, போட்டும் கார் போட்டும்.
ஓடி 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 ஓடி.
மீண்டும் முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கே. ஒன்னு ரெண்டு தான் மாடு வருது. மொத்தம் ஆறு பரிசு இருக்கு. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம், கார் போட்டு கார் போட்டும் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கே. முதமாடு பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ். மூன்றாவதாக K Pudupatti K Ambal, Konnakkadu Nakshatra Darshan V K T travel. ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. கார் போட்டு மாடு ஓட்டுறா. பைக் வாங்க, பைக் வாங்க. எங்க பாப்போம் சிவகங்கை சீமையா வண்டியில ஏறிக்க. நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மீண்டும் சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கே.
அடுத்தபடியாக நடுமாட்டிற்கு தேர்தல் பதிவு செய்திருக்கிற மாட்டின் உரிமையாளர்கள்
இரண்டாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம்.
நடுமாட்டிற்கு தேர்தல் பதிவு செய்கின்ற மாட்டின் உரிமையாளர்கள் அடுத்தபடியாக
முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் கார்போர்டு கார்போர்டு. இரண்டாவதாக திருக்கடைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் கார்போர்டு. இரண்டாவதாக திருக்கடைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் கரம்பக்காடு நாகூர் வீரம்பலம்.
பெரிய மாடு
கார்போர்டு கார்போர்டு. முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக திருக்கடைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி
மூணாம் மாடு போயிட்டு வந்துடுற பைக் ஓரத்தில் படி லேப்டாப் பேக் எடுத்துட்டு ஓடியாந்துரு. மூணாம் மாட்டை நான் காமிச்சிட்டோன்னு அப்படியே காமிச்சு அப்படியே ஏறி ஓடிடுவான்.
சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ்.
நான் காமிச்சிட்டு போக பைக்கு மாடு நிறையா வரும்.
இரண்டாவதாக திருக்கடைக்காடு மூன்றாவதாக சிவகங்கை.
நிப்பாட்டிட்டு ஆ அப்படியே உள்ள உள்ள இறக்கி நிப்பாட்டு.
ஓரம் ஓரம் ஓரம்
நான் எப்படியே நிப்பாட்டு வெளியேட்ட உள்ள இறக்கி நிப்பாட்டு.
ஓரம் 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 டூ வீலர் வாப்பா, ஓரம் வாப்பா, இங்க வாங்கப்பா. சீட்டு சீட்டு வாங்க, சீட்டு வாங்குறது வாங்க, ஆளு
நான் காமிச்சு ஓடி போய் பேக் எடுத்து சார்ஜ் போட்டு வச்சிருக்கேன்.
சீட்டு வாங்குங்க, கொடி வாங்குங்க. ஓரம் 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 கொடி வாங்கப்பா, கொடி கொடி வாங்குறாள் எங்க நிக்கிறீங்க? எதுகளை கொடி வாங்க, தயவு செஞ்சு டூ வீலர் ஓரம் வாங்க. அடுத்தபடியாக நடுமாட்டிற்கான பெயர்களை பதிவு செய்திருக்கிற மாட்டின் உரிமையாளர்கள் விரைவாக தங்களுடைய வண்டிகளை மாடுகளை எல்கைக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நடுமாட்டிற்கு பெயர்களை பதிவு செய்திருக்கிற மாட்டின் உரிமையாளர்கள் தங்களுடைய மாடு வண்டிகளை எல்கைக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பார்வையாளர் ஓரம் அண்ணா, எல்லை நிக்கிற கொஞ்சம் ஓரமா நின்னுங்கண்ணே.
அது இந்த வண்டி ஓரம் வாங்கிப்பா, பின்னாடி
அண்ணே எல்லையில நிக்கிற ஓரமா நின்னுங்க.
ஓரம் வாங்க, வண்டியை ஓரம் வாங்க, தயவு செஞ்சு ஓரம் வாங்க, இல்லைன்னா கொண்டு போங்கப்பா பின்னாடி. ரோட்ல வச்சுட்டா வண்டியை கொண்டு வருங்க. பெரிய இடத்துல ஒன்றா ரோட வண்டி வச்சுக்கிறீங்க. வண்டி வண்டி எப்படிப்பா?